சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடாகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னிராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு 2 மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த 2 மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு 1 நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன், நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய லாஸ்ட் ஒரு 15 நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிரன் சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இதுதான் கால நேரம். உண்மையிலேயே மகர ராசி அன்பர்களே ஒரு நல்ல நேரம் பிறக்கின்றது. பாருங்க, மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 9வது வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தார். கண்டமாம் 2 7 8 கரும்பாம்பும் சனியும் சேர்ந்தார். ரெண்டாம் இடத்துல யார் இருக்காங்க? ராகு. கண்டமாம் 2 7 8 யார் இருக்கா? 8ல் கேது, 3ஆம் இடத்தில் சனி பகவான். அப்போ மகர ராசிக்கு கடந்த 4 மாசங்களா எப்படி இருக்குனாக்கா கண்டத்துக்கு சமமான வாழ்க்கை அமைந்துள்ளது. நித்திய கண்டம் பூரண ஆயுசு. ஒருத்தர் ஒரு ஜாதகர்கிட்ட, ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இவருக்கு வந்து 80 வயசு வரலும் தீர்க்கமான ஆயுள் உண்டு சார், ஆனால் தினந்தோறும் ஆஸ்பத்திரி போயிட்டு வரணும். அப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்க? நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு. அப்போ அதை போல் மகர ராசி என்பர்களே கண்டமாகிய 2 7 8 அசுப கிரகங்கள் ஒன்றிணைந்த காரணத்தினாலே மகர ராசி என்பர்களே நிறைய கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து விட்டீர்கள். கடந்த ஒரு 3-4 மாசமா என்னதான் சாமி ஏழரை சனி முடிஞ்சிருத்துனாங்க, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சுன்னாங்க, ஆனால் கூட நாங்கள் இன்னும் சரியாகவே இல்லையே. இது நிறைய மகர ராசி அன்பர்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். என்ன சாமி பிரச்சனை, எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க, ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்கிறாங்க, அப்புறம் எதுக்கு சாமி எங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே காரணம் இதுதான். 2ல் இருக்கக்கூடிய ராகு, 8ல் இருக்கக்கூடிய கேது, 3ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான், இது எல்லாத்துக்கும் மேலே திரிகோணத்தில் அமைந்த செவ்வாய்.
இந்த 4 கிரகங்களும், ஆமாம், இந்த 4 கிரகங்களும் சனி, செவ்வாய், ராகு, கேது இவையெல்லாம் உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் அமைந்த காரணத்தினாலே மகர ராசி என்பவர்களே பலவிதமான கஷ்டங்கள். மெயினாக உடல்நிலை ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு அதுதான். நிறைய பேருக்கு அந்த கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பிளட் ரிலேட்டடாக, மெயினாக பிளட் ரிலேட்டடாக செவ்வாய் கேது ஆப்ரேஷனு, அறுவை சிகிச்சைகள், ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறு சிறு விபத்துக்கள், புரியுதுங்களா? ஒரு சாதாரண ஒரு எலக்ட்ரீஷியன் இருந்தால் கூட மேலே படுக்கும்போது ஷாக் அடிச்சுன்னு கீழே விட்டார், ஒரு ஈவியில் ஒர்க் பண்ணுறவராக இருப்பார். அப்போ சாதாரண எளிமையான ஒரு நிலையில் இருந்தாலுமே கூட அவங்களுக்கு ஒரு சிறு விபத்துக்கள், அப்போ வண்டி வாகனங்களில் போகும்போது ஏற்படுவது, அல்லது திடீர்னு வேறு உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், இது போல் விபத்துக்கள் எல்லாம் கடந்த காலங்களில் ஏற்பட்டு இருக்கும். ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி என்பவர்களை, இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து நல்ல நேரம் பிறக்கின்றது. உங்களை எல்லாம் காப்பாற்ற முடியும். காலமும் நேரமும் உங்களுக்காக கை கொடுக்கின்றது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகர ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து என்ன, நான் அப்போ தான் ஆரம்பத்தில் சொன்னேன், சுக்கிரன் இடமாற்றம் ஆயிட்டார். இன்னும் சொல்லப்போனாக்கா குரு வக்ரம் அடைய போகிறாரு. அப்புறம் செவ்வாய் இடமாற்றம் வந்துடுது. அப்போ இந்த மாதிரியான ஒரு கிரகம் மட்டும் இப்போ மாறி இருக்கு. யார்? செவ்வாய் மட்டும் இடம் மாறிட்டார். அப்போ குடும்பத்தில் இருந்த கோபதாபங்கள், கோபத்தால் வந்த பிரச்சனைகள், உதாசீனமாக பேசுகிறது, அசிங்கப்படுத்துறது, தலை வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள் ஏற்பட்டிருப்பது, குடும்பத்தில் வேலை செய்கிற இடத்துல ஜாபில் மெயினாக தலைகுனிவுகள் ஏற்படுவது, தொழிலில், அப்போ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, இவையெல்லாம் சரியாகக்கூடிய மாதம். உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்கான காரணம் இதுதான். செவ்வாயும் ராகு கேது சனி அப்படிங்கிற 4 கிரகம், குருவுடைய சப்போர்ட் இல்லாமல் பார்வை இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இனி அடுத்து அடுத்து வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு இந்த குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. அந்த குருவுடைய பார்வை கிடைச்சதுன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்க போகுது. உங்கள் கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக, ஆரம்ப மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமைகிறது. மகர ராசி என்பவர்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதான், மகர ராசி என்பவர்களே படிப்படியாக கஷ்டங்கள் குறைந்து நிலையான மகிழ்ச்சி, நீடித்த மகிழ்ச்சி, நிலையான மகிழ்ச்சி அமையக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகுது. அக்டோபர் மாதம் அமையப்போகுது. ரெண்டாவது, சகோதர வகையில் உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கையாக இருக்கலாம்.
அத்தைமார்களாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பா, இந்த மாதிரி உங்களுக்கு குடும்பத்தில் உறவு முறைகளில் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பத்துக்களாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது டிரான்சாக்ஷனாக இருக்கலாம், மெயினாக பூர்வீகம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், பணங்காசு கொடுக்கல் வாங்கல் ஏற்பட்டதாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், உரிமையாக இருக்கலாம், ஏதேனும் குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். அப்போ குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குமே ஆனால், நான் 40 லட்ச ரூபா கொடுத்த சாமி என் மாப்பிள்ளைக்கு கொடுக்கவே இல்லை, அவரும் அதை வந்து அழிச்சிட்டாரு, கொடுக்கறதுக்கு அவருக்கு தகுதி இல்லை, அந்த 40 லட்ச ரூபா எனக்கு வருமா? ஒரு மகர ராசி அன்பர் திருவண்ணாமலையிலேருந்து கேட்குறாங்க. புரியுதுங்களா? அப்போ அதை போல் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் பணங்காசு இழந்திருக்கலாம், மாப்பிள்ளையை கொடுத்துருக்கலாம், பொண்ணு கொடுத்துருக்கலாம், பையனுக்கு கொடுத்துருக்கலாம், அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருக்கலாம். அப்போ பணங்காசுகள் திரும்ப அந்த வாங்கின இடத்த எனக்கு வந்து ஏமாற்றிருக்கலாம். புரியுதுங்களா? நீங்கள் வந்து பணங்காசு எல்லாமே செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, உங்கள் பேரில் இல்லாமல் அவன் பேரில் பண்ணிட்டு, தம்பி பேர்லேயோ இல்லை அப்பா பேர்லேயோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து நிர்கதியாக நிற்பீங்க, கேட்டால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அது போல் ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் ஒரே வரியில், அதுதான் நான் ஒரே வரியில் சொல்லிடுறது, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் சரியாகக்கூடிய மாதம். அந்த ஏமாற்றங்கள்லாம் கூட உங்களை வந்து அதை வெளியில் கொண்டு வந்து ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் நல்ல முறையில் உங்களுக்கு அமையப்போகுது. அதே போல் வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் டாக்குமெண்ட் சரியில்லாமல் இருக்கிறது, டபுள் டாக்குமெண்ட்டாக இருக்கிறது, பட்டா இல்லை சிட்டா இல்லை சார், நல்லா கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கினேன் சார், என்னால் போகவே முடியல, ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறது, இல்லை அது வந்து ஆக்குபை பண்ண முடியல, டபுள் கேம் இருக்குது அதில், அப்படி இல்லைன்னா அந்த இடம் ராசி இல்லாமல் போகிறது, இடதோஷங்களாக அமைவது. நிறைய இடத்துல வந்து இடதோஷங்கள் தான் மெயினாக இருக்குது. குடியிருக்கிற வீட்டில் ஒரு ஒரு வீட்டுக்கும் ஆயுட்காலங்கள் உண்டு. நம்ம அதை யாருக்குமே அதை புரியறது கிடையாது. அப்பா கட்டின வீடாக இருக்கும், ஒவ்வொரு வீட்டுக்கும் 53 வயசு, 25 வயசு, 30 வயசுன்னு ஆயுட்காலம் இருக்கும். அது 20 வருஷம் 30 வருஷம் ஆன உடனே அந்த வீடு ஆல்டர்னேட் ஆகும்போது அதை வந்து இமிடியேட்டாக ஒரு ஆல்டர்னேட் பண்ணிக்கணும் அதை. புரியுதுங்களா? அப்போ இது நிறைய இடதோஷம் சம்மந்தப்பட்டது, நிறைய விஷயங்கள், நிறைய ரகசியங்கள் நிறைய இருக்குது. குடியிருக்கிற வீடாக இருக்கலாம், செய்தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம். ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடை வச்சுருப்பாங்க, ஒரு 20 வருஷமாக இருக்கும், 10 வருஷம் நல்லா போயிருக்கும், 12 வருஷம் நல்லா போயிருக்கும், அதுக்கப்புறம் படுத்துரும். காரணம் என்ன, அதை வந்து ரெனோவேஷன் பண்ணணும், அதுதான் விஷயம். இல்லை பில்டர்கிட்ட சொல்லி அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி ஒரு பூஜை பண்ணணும். அது மாதிரி நிறைய ரகசியங்கள், இதெல்லாம் ஜோதிட ரகசியங்கள். தொழிலாமையிலனாக்கா எப்படி உங்களுக்கு அமையும்? இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உண்மை தெரியறதில்ல. இதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது, அதுதான் உண்மை.
அப்போ நீங்கள் விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் உட்காரணும், அதுதான் விஷயம். அப்போது அந்த மாதிரி தொழில் அமைப்புகளில் இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷங்கள் எல்லாம் கூட விலக தெரிய வரும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு ஆரம்பிச்சதுனாக்கா சாமி என்ன பண்ணுவாருங்க, இந்த மாதிரி பதிவுகள் எல்லாம் உங்கள் காதில் கேட்க வைப்பார், அதுதான் நடக்கும். அப்போ இடதோஷங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், பூமி தோஷங்கள், அந்த பூதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீடித்த நிலையான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையக்கூடிய அற்புதமான மாசமான செவ்வாய் வந்து சரியாக வராரு உங்களுக்கு. அப்போ வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குவது, கிரகப்பிரவேசங்கள் செய்வது, முகூர்த்தங்கள் நடத்துவது, அப்புறம் அது போக அப்பா அம்மாவுக்கு ஒரு 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம். இப்போ கூட நம்ம அதே திருவண்ணாமலையில் வந்து ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணி வச்சோம். ஒரு பெரிய நல்லா செட்டியார் குடும்பம், அவங்களுக்கு வந்து ஜம்முன்னு 2 நாள் நிகழ்ச்சியாக பெரிய மண்டபம் எடுத்து 60ஆம் கல்யாணம் கைராசியான முறையில் போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அதுபோல் வீட்டில் வந்து மங்கள விசேஷங்கள், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், கிரகப்பிரவேசங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மகர ராசிக்கு அக்டோபர் மாதம் கை கொடுக்கும். நமச்சிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஸோ உங்களுடைய எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸுக்கு நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்களே, புரியுதுங்களா? உங்களுக்கு உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு இது பொருந்துமா, எனக்கு இது நடக்குமா சாமி அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களே ஆனால் அதுக்கு கண்டிப்பாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம பதில் சொல்ல முடியும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி தான், நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு சரியான தீர்வுகளை காண முடியும். குறிப்பாக பரிகாரங்கள், எல்லா விதமான பரிகாரங்கள், பரிகார ஹோமங்கள், ஆலய பரிகாரங்கள், நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் உட்கார்ந்த இடத்துலேருந்து உங்களுக்கு சிறப்பான முறையில் அந்த பரிகாரங்களை செஞ்சு கொடுக்க முடியும். ஆலயத்தில் அர்ச்சனையாக இருக்கலாம், சகஸ்ரநாம அர்ச்சனையாக இருக்கலாம், அபிஷேகமாக இருக்கலாம், அல்லது ஹோமங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சிறப்பான முறையில் பரிகார ஹோமங்கள். அதே போல் வீடு கிரகப்பிரவேசம், திருமணங்கள், மெயினாக முகூர்த்த நாள் குறிப்பது அது ரொம்ப முக்கியம். திருமண பொருத்தம் பார்ப்பது, வெறும் எல்லாருமே எந்த தசவித பொருத்தம், 10க்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, 10க்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, இதுதான் எல்லாரும் கேட்குறாங்க. தயவு செய்து இந்த திருமண பொருத்தத்தை பொறுத்தவரையில் தசவித பொருத்தங்களை தவிர்த்து ஜாதக பொருத்தம் மிக மிக அவசியம். அதனால் அந்த ஜாதக பொருத்தம் பார்ப்பது, சிறப்பான முறையில் கைராசியான முறையில் திருமணங்களை செஞ்சு வைக்கிறது. இங்கிருந்து நம்மளை வந்து டர்க்கி வரலும் கொண்டு போயிருந்து ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு வந்தோம். அப்போ பாருங்கள் எப்படி ஒரு அம்பாவில் வந்து ஒரு கைராசி, நீங்கள் தான் சாமி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80வது கல்யாணங்கள், சதாபிஷேகங்கள், கும்பாபிஷேகங்கள், ஆலய பூஜைகள் எல்லாமே சிறப்பான முறையில் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். வீட்டு விசேஷங்கள் அனைத்தும், திருமணங்கள், நிச்சயதார்த்தங்கள், ஹோமம், புண்ணியாக வாச்சனம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான முறையில் செய்து தரப்படும். மெயினாக முகூர்த்த நாள் குறிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.